வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்த இரு ஒருங்கமை சமன்பாடுகளை உருவாக்குதலும் தீர்த்தலும் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முன்னுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோடு கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமென்றால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் மொழியாக வழியாக நீங்கள் zoom class time table என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் ஆறு, ஒருங்கமை சமன்பாடு தொடர்பானது. என்ன நாங்கள் பார்க்குற வழக்கமான ஒருங்கமை சமன்பாடுகள் வந்து ரெண்டு தரவுகள், ரெண்டு எடுகோள்கள் எடுக்கப்பட்டு, இப்போ எக்ஸ் ஒய் அப்படின்னு ரெண்டு எடுகோள் எடுக்கப்பட்டு அந்த ரெண்டு எடுகோளுக்குள்ளேயும் உள்ள ரெண்டு தொடர்பு தரப்பட்டு அந்த ரெண்டு தொடர்பை நாங்கள் சமன்பாடாக மாற்ற வேண்டி இருக்கும். இங்கேயும் தொடர்பு தரப்படுது, ஆனால் அது இந்த முக்கோணத்தின் பக்க நீளங்கள் தொடர்பாக இருக்குது. முப்பது சென்டிமீட்டர் நீளமான கம்பியொன்றை ஏபிசி வடிவ வடிவாக வளைக்கப்பட்ட விதம் தரப்பட்டுள்ளது. ஸோ முக்கோணம் இந்த மொத்த சுற்றளவு முப்பது சென்டிமீட்டர் அப்படின்றது எனக்கு ஒரு சமன்பாடை தரப்போகுது. மொத்தமாக கூட்டம் முப்பது வரப்போகுது. ஒவ்வொரு பக்கத்தினது நீளம் எம் கம எண்ணினால் தரப்பட்டுள்ளது. ஒரு கோவை எம் என்ற பெருமானத்திலையும் என் என்ற பெருமானத்திலையும் தங்கி இருக்கிற ஒரு கோவையாக இருக்கு. பக்கம் ஏபியின் நீளம் பிசியின் நீளத்திலும் ஏழு சென்டிமீட்டரினால் கூடியது. ஸோ இங்கே ரெண்டாவது தொடர்பு வருது. ஏபியின் நீளம் பிசி இந்த நீளத்தை விட ஏழு சென்டிமீட்டரினால் கூடுதலாகும். மிக இலகுவாக நாங்கள் ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கலாம். ஒன்று, மொத்தமாக மொத்த கம்பி இந்த நீளம் முப்பது சென்டிமீட்டர். ரெண்டாவது ஏபி இந்த நீளத்துக்கும் ஏசி பிசி இந்த நீளத்துக்கும் இடையில் இருக்கிற தொடர்பு. ஏ கேள்வி, எம் கம எண்ணிலான ஒருங்கமை சமன்பாட்டு சோடி ஒன்றை உருவாக்கி அதனை தீர்க்குக. தீர்க்கட்டுமா? முதலாவது நாங்கள் ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்கணும்னா ரெண்டு எடுகோள்கள் எடுத்துக்கொள்ளணும். ஒன்று மொத்த சுற்றளவு. எடுகோள்கள் இந்த முறை எடுக்க தேவையில்லை. என்ன நாங்கள் வழக்கமாக எடுக்கிற மாதிரி எடுகோள்கள் எடுக்க தேவையில்லை. இந்த முறை தீர்க்கிறது தான், நேரடியாக இறங்க போகிறோம். முதல்ல சமன்பாடு உருவாக்கணும். ரெண்டு சமன்பாடு. அந்த ரெண்டு சமன்பாடு என்ன? மொத்த சுற்றளவு முப்பது சென்டிமீட்டர். இங்கே எல்லாம் இந்த சென்டிமீட்டர் அலகை விட்டுருவோம். அலகை விட்டுட்டு அந்த கோவை பெருமானம், அதாவது இங்கே முப்பது சென்டிமீட்டர் இருக்குது, இங்கே இருக்கிற எல்லாருமே சென்டிமீட்டர். ஸோ விட சென்டிமீட்டர்லாம் பெறப்போது இந்த இருக்கிற பக்கங்கள், இந்த நீளங்கள், இந்த அளவுகள் மட்டும் எண்ணிக்கையை மட்டும் கூட்டும் போது எனக்கு என்ன வரணும்? முப்பது விட வரணும். ஸோ முதலாம் சமன்பாடு ரெடி. அந்த முதலாம் சமன்பாடு எழுதி கொள்கிறேன். வினா இலக்கம் ஆறு. இந்த முறை தான் நான் படங்குறாமல் ஒரு ஒருங்கமை சமன்பாடுக்குள்ளே போகிறோம். என்ன வினா இலக்கம் ஆறு. ஒரு பக்கத்து இந்த நீளம், அது இந்த பெருமானம் மூண்டெம் சயன். நான் கூட்டல் அப்படின்னு நாடி பிரேக்கெட் போடல. இதுவே வந்து கழித்தலாக இருந்தால் கட்டாயம் பிரேக்கெட் போட்டுருக்கணும். வேண்டாம், கழிக்கும் போது ஒட்டுமொத்த கோவையும் கழிக்கணும். ஆனால் நார்மலாக போட்டாலே கூட்டுப்படும். அதனாடி நான் கூட்டலுக்கு நாடி பிரேக்கெட் போடல. நாலும் சக அஞ்சன், நாலும் சக அஞ்சன். அடுத்த பக்கம், அடுத்த பக்கத்தை நாங்கள் வந்தோம்டா அஞ்சம் சக ரெண்டு, அஞ்சம் சக ரெண்டு. இந்த ஒட்டு மொத்தமாக மூன்று பக்கம், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் மூன்று பக்கம் பிராக்கெட் போட்டால் இன்னும் ஒரு லைன் எழுத வேண்டியிருக்கும், அவ்வளோதான். இவ்வளோத்தையும் கூட்டினா முப்பது சென்டிமீட்டர் வரணும். அலகு போடையில், அங்கேயும் அலகு போடையில், இங்கேயும் அலகு போடையில். அலகை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். நம்ம அலகை விட்டுட்டு முப்பது ரெண்டு விட வரணும். ஸோ இங்கே வந்து இதை எம் எண்ணிலான கோவை ஒன்றுக்கு மேற்பட்ட பல இடத்துல எம்எம் இருக்குது, என்எம் இருக்குது. அதனாடி நாங்கள் வந்து சுருக்கி எடுப்போம். சுருக்கி எடுக்கும்போது எம் இனத்தை உண்டாக்குவோம். இது மூன்று எம் மாறி போட்டு ரைட். எம் இனத்தை உண்டாக்குவோம். இதில் ஒரு மூன்று எம், இங்கே ஒரு நாலு எம், ரெண்டு பேரும் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும். கூட்டுப்பட்டால் ஏழு எம், இங்கே ஒரு பன் அஞ்சு எம், அதே குறி தான். ஆக மொத்தத்தில் எல்லாமா சேர்த்து பன்னிரெண்டு எம். எண்ணினத்தில் வேர் இதில் மறை அஞ் ரெண்டு எம், இங்கே இவர் ரெண்டு பேரும் நேர், ரெண்டு பேரையும் முதல்ல சேர்ப்போம், உண்டாக்குவோம். அஞ்சு எண்ணையும் ரெண்டு எண்ணையும் சேர்த்தா ஏழு எண், ஏழு எண்ணையும் சய ஒரு எண்ணையும் சேர்த்தா வேறு வேறு குறி கழிவடும், கழிவட்ட ஆறு எண், பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் சக ஆறு எண் சமன் முப்பது. சமன்பாடு கிடைச்சிருச்சு. இது ஓராஞ்சு சமன்பாடுன்னு போடலாம். ஆனால் கொஞ்சம் கணக்கை நாம ஈஸியாக செய்யணுமெண்டா இப்படி வந்தால் முதல்ல மூன்று பேரையும் ஒரே நம்பரால் வகுக்க முடியுமோன்னு பார். இது கொஞ்சம் இலகு, இப்படி செய்தீங்கன்னா உனக்கு கணக்கு செய்கிறதுக்கு ஈஸி. கட்டாயம் நீ செக் பண்ணிப்பார். மூன்று பேரையும் ஒரே நம்பரால் வகுக்கலுமுண்டா ஓம் வகுக்கலும். மூன்று பேரையுமே ஆறால் வகுக்கலும். ஆறால் வகுத்து சின்ன சமன்பாடு ஆக்கிட்டேன்டா உனக்கு கேள்வி கொஞ்சம் இலகுவாக அணுகுவ. எல்லாரையும் ஒரே எண்ணால் பெருக்குவதால் வகுப்பதால் எந்த மாற்றமும் வராது. நாங்கள் பெருக்கிற நாங்கள் வழக்கமாக இந்த முறை வகுக்கிறோம். ஸோ ரெண்டு சக ஒரு எண் சமன் அஞ்சு. இப்போ போடு ஒரு அஞ்சு சமன்பாடு, ரெண்டாம் சமன்பாடு எடுப்போம். ரெண்டாம் சமன்பாடு தான் கவனம், இதில் தான் கிணவேர் புலவிடுவீங்க. பக்கம் ஏபியின் நீளமானது, நம்ம இப்போ அப்படி அதையே மா எழுதுவோம், வேறு ஒன்றும் வேணாம். ஏபி இந்த நீளமானது, ஏபி இந்த நீளம் அது என்னவோ எத்தனை செய்யோ அது மாதிரி ஏபி இந்த நீளம் பிசி இந்த நீளத்திலும் ஏழு கூடுதலாகும். பிசி இந்த நீளத்தோட ஏழை கூட்டினா ஏழு சென்டிமீட்டர், இங்கே ரெண்டு பேருமே சென்டிமீட்டர், நான் சென்டிமீட்டர்ன்றது போடல. பிசி இந்த நீளத்தோட ஏழை கூட்டினா ஏபி இந்த நீளத்துக்கு சமனாக இருக்கும். ஸோ ஏபி பெருசு. இப்போ உதாரணத்துக்கு பிசி அஞ்சண்டா அஞ்சு மேலும் பன்னெண்டா இருக்கும் ஏபி. அப்போ அங்கே இருக்க தொடர்பு அப்படியே சமன்பாடாக மாற்றிட்டு இருக்கு, வேறு மாதிரி எல்லாம் யோசிக்காது. இப்போ ஏபிக்கு பதிலாக எங்களுக்கு கோவை இருக்கு. ஏபிக்கு பதிலாக இருக்கிற கோவை எங்கே இருக்கு? அஞ்சம் சக ரெண்டு இங்கே இருக்கு ஏபியா. ஏபி இந்த நீளம் வந்து அஞ்சம் சக அஞ்சம் சக ரெண்டு என்ற அந்த கோவை அஞ்சம் சக ரெண்டன் சமன் அஞ்சம் சக ரெண்டன் என்ற கோவை. பிசி இந்த நீளம், பிசி இந்த நீளம் இங்கே இருக்கு. பிசி இந்த நீளம் அதுவும் கோவை அழகை விட்டுட்டு கோவையை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. மூண்டெம் சய என்னென்ற கோவையை விட மூண்டெம் சய என்னென்ற கோவையோட ஏழை கூட்டினாத்தான் அந்த கோவைக்கு சமனாக இருக்கும். அப்படியே அதை சமன்பாடாக மாற்றிட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, ஒன்றுக்கும் இஞ்சால பக்கமும் அட்சரம் இருக்குது, அந்த பக்கமும் அட்சரம் இருக்குது. சரி வராது. ஒரு பக்கத்துக்கு அட்சரத்தை கொண்டு போகணும், இங்கே இருக்கிற அவலத்தை மங்காள போகணும். பெருமானம் மட்டும் இங்கே இருக்கணும். இருபடி சமன்பாடுனா இவரையும் சேர்த்து கொண்டு போவேன். அது இருபடி சமன்பாட்டு இந்த பேட்டர்ன், இது ஒருங்கமை சமன்பாடு. ஸோ பெருமானத்தை மட்டும் அட்சரங்களை மட்டும் கொண்டு வரணும். அங்கே ஏற்கனவே அஞ்சம் சக ரெண்டுன்னு இருக்கு. இவர் இங்கேருந்து அங்கே போய்க்க குறி மாறி போவார். இது மூண்டன் அங்கே போய்க்க சய மூண்டம் அப்படின்னு போவார். அதே மாதிரி சய எண் அங்கே போய்க்க சக எண் அப்படின்னு போவார். சமன் ஏழு அப்படின்னு வரும். ஒரே இனத்தை உண்டாக்கலாம். அஞ்செம்மும் சய மூண்டெம்மும் ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிவடும், கழிவட்டா ரெண்டேம் பெரியவற்ற குறி உடைக்கு வரும் சக ரெண்டேம். இவர் ரெண்டு பேரும் ஒரே குறி ஒரே இனம் சேர்க்கும் போது ஒரே இனம் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒரே இனம் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும், கூட்டுப்பட்டா மூண்டேம்.
அவ்வளவுதான். அதே குறிவிடைக்கு வர சக மூன்று எனக்கு ஏழு ரெண்டு வரப்போகுது. இது சமன்பாடு ரெண்டு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டிலையும் பார்த்தா யாராவது சமனாக இருக்கும்னு பார்த்தா சமனா இருக்கு. சமனா இல்லைன்னா தான் நாங்கள் சமப்படுத்த வேண்டியிருக்கும். இங்கே சமனா இருக்குது. எது சமனா இருக்குது? எம் இனம் சமனா இருக்குது. ஸோ அவரை தான் இல்லாமாக்கு. யார் சமனோ அவரை முதல்ல இல்லாமாக்கு, இல்லை சமனாக்கி இல்லாமாக்குவோம். சமனாக்குறதுக்கு தான் சமன்பாடை மாற்றம் செய்வோம், பெருக்க வேண்டி வரும். இந்த முறை போன முறை வகுத்த நாடி எனக்கு அந்த சிக்கல் வரையில, அதுக்காண்டி வகுத்த நாடி எல்லா நேரமும் சிக்கல் வராத ஒன்று கேட்டால் இல்லை, சில நேரம் திரும்ப பெருக்க வேண்டி இருக்கும், அது சொல்லிக்கொண்டு இல்லையா. சரி, நாங்கள் இப்போ சமனான அந்த ரெண்டு எம்மை தான் இல்லாமல் ஆக்க போகிறோம். இல்லாமல் ஆக்கணும்னா கழிக்கணுமோ கூட்டணுமோன்னு யோசிக்கணும். ஒரே குறி கழிச்சா தான் இல்லாமல் போகும். ஸோ கழிக்கணும். கழிக்கணும்னா எதுலேருந்து எதை கழிப்பேன்டா, பெருசுலேருந்து தான் சின்னனை கழிப்பேன். அப்போ ரெண்டாம் சமன்பாட்டிலேருந்து ஓராம் சமன்பாட்டை கழிக்க போகிறோம். ரெண்டு எம்லேருந்து ரெண்டு எம் போனால் பூஜ்ஜியம். சக மூன்று எண்ணிலிருந்து சக ஒரு எண்ணை கழிச்சா, இது நார்மலாக மனசாலேயே கழிக்கக்கூடியது, எழுதி கழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ரெண்டு எண் அப்படின்னு வரும். அதே மாதிரி ஏழுலேருந்து அஞ்சு போனால் ரெண்டு. ஸோ என்ன காணணும்னா ரெண்டு பக்கம் ரெண்டால் வகுத்து விட்டால் எண் வந்து ஒன்று என்று வரும். எண் சமன் ஒன்று என ஏதாவது ஒரு சமன்பாடு எடுத்துக்கொள்ளும். ஓராம் சமன்பாடு, ரெண்டாம் சமன்பாடு, ரெண்டாம் சமன்பாடு விட எல்லாம் ஒன்று தானே. முதலாம் சமன்பாட்டில் பிரதியிட பிரதியிட என்னென்னு வரப்போகுது? ரெண்டு சக ஒன்று சமன் அஞ்சு. சக ஒன்று அங்கால போனால் சக ஒன்று, ஒன்று கழிவட்டா நாலு. ஸோ ரெண்டு பக்கம் ரெண்டால் பிரித்து விட்டோம்டா எம் சமன் ரெண்டு. ஆகவே இப்போ நாங்கள் விட கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிற்கிறோம். இப்போ வழக்கமாக நாங்கள் கொடுக்கும்போது இது இந்த எண்ணிக்கை எத்தனை, அது இந்த எத்தனை எண்ணிக்கை இத்தனைன்னு கொடுப்போம். ஆனால் இந்த முறை தந்தது ரெண்டுமே அட்சரம், அதுக்கு நீ பெருமானம் கண்டு போட வேண்டியது மட்டும்தான் வேலை. ஆகவே எம் சமன் ரெண்டு என் சமன் ஒன்று விட கொடுத்து அதுக்கு ஒரு சங்கிலி அடைப்பு போட்டு விடு. கட்டாயம் சங்கிலி அடைப்பு முக்கியம் இல்லை, விடையை நீ எடுத்து கொடுக்குறது முக்கியம். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் அது ரெண்டும் சேர்ந்து ரெண்டுக்குமான பெருமானமாக இருக்கிறதால நாங்கள் வந்து ஒரு சங்கிலி அடைப்பு போடுவோம். அதாவது ரெட்டை அடைப்பு, ரெட்டை அடைப்பு தான், ஓ ரெட்டை அடைப்புன்னு சொல்கிறோம். அதுக்கான சரியான பேராக ரெட்டை அடைப்பு வந்து பாவிப்போம். அவ்வளோதான், முடிச்சிட்டோம். ஏபிசி ஒரு செங்கோண முக்கோணி என ஆகும் என காரணங்களுடன் காட்டுக. அப்போ தான் பிரச்சனை என்னென்னா, ஒரு முக்கோணம் செங்கோண முக்கோணமாக இருக்கணும்டா நம்ம அறிஞ்சது அதில் ஒரு கோணம் செங்கோணமாக இருந்தால் தான் நாங்கள் படித்த வரைவிலக்கணமும். நான் நிற்கிறேன் ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டில் படிச்சிருப்போம் முக்கோணத்தின் இந்த வகைகள் அப்படின்னு படிக்கும்போது ஒரு முக்கோணம் எப்போ செங்கோண முக்கோணமாக இருக்குமெண்டா அதில் மூன்று கோணத்தில் ஏதாவது ஒரு கோணம் செங்கோணமாக காணப்பட்டால் அது செங்கோண முக்கோணம். ஆனால் இது என்னன்றா செங்கோண முக்கோணம் என்று காட்டலாமண்டா, இது இப்போ நாங்கள் படித்த பைதகரஸ் தேற்றம் தரம் பதினொன்றில் படித்த ஒரு பைதகரஸ் தேற்றத்தை ஒரு முக்கோணம் திருப்தி ஆக்கும் அப்படின்னு சொன்னால் அது செங்கோண முக்கோணமாக இருக்கும். பைதகரஸ் தேற்றத்தை திருப்தி ஆக்குமெண்டா நாங்கள் கட்டாயம் என்ன செய்யணும், முதல்ல எல்லா பக்கங்கள் இந்த நீளத்தையும் பெருமானத்தில் காணணும். இப்போ ஏபி இந்த நீளத்தை பெருமானத்தில் காண வேண்டியிருக்க போது, ஆகவே ஏபியை நாங்கள் முதல்ல காணணும்.
ரோம் இலக்கம் ரெண்டு. ஒவ்வொரு பக்கமும் ஏபி இந்த நீளம் அது ஒரு கோவையாக இருக்குது. அது இந்த கோவை வந்து அஞ்செம் சக ரெண்டென் அப்படின்றது கோவை, அஞ்செம் சக ரெண்டென். இப்போ நாங்கள் எம்முக்கு பதிலாக கண்டுட்டோம் அஞ்சு தர ரெண்டு சக ரெண்டு தர ஒன்று, அஞ்சு தர ரெண்டு பத்து, பத்து ரெண்டும் பன்னெண்டு அப்படின்னு வருது ஏபி. அடுத்தது அடுத்த நீளம் வந்து பிசி இந்த நீளத்தையும் காணணும். பிசி வந்து மூண்டெம் சய ஒரு எண் அப்படின்னு இருக்கு. எல்லாம் நாங்கள் சென்டிமீட்டர் பிறகு வேணுமெண்டா அழகாக கொண்டு வந்து போட்டுக்கொள்ளும் கூட, இடைக்குள்ள அழகாக போடாங்க. மூன்று எம்முக்கு பதிலாக மூவி ரெண்டு ஆறு, ஆறுலேருந்து ஒன்று போனால் அஞ்சு. ரைட். அடுத்த பக்கம் அடுத்த பக்க நீளத்துக்கு வந்தோம்டா நாலு எம் சக அஞ்சு என்னண்டா அந்த பக்க நீளத்தை போகிறோம். நாலு எம் சக அஞ்சு. ரைட். அது ஆற்ற ஆற்ற பக்கம்டா அது இந்த பேர் வந்து ஏசி, ஏசி இந்த நீளம். ரைட். நாலு தர ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, எட்டும் ஒன்றும் சாரி ஐ ஒன்று அஞ்சு, எட்டும் அஞ்சும் பதிமூன்று அப்படின்னு வரப்போகுது. சரி, இப்போ இதில் எங்களுக்கு இந்த படத்தை பார்த்து நீங்கள் திருப்பி முடிவு சொல்லிடக்கூடாது. இதில் படத்தை பார்த்தா யார் செம்பக்கம் மாதிரி இருக்குது, ஏபி தான் செம்பக்கம் மாதிரி இருக்குது. ஆனால் இதில் உண்மை என்னென்றா ஏபி செம்பக்கம் இல்லை, இது பரம்படியான படம் தானே. ஸோ இதை வச்சு நீங்கள் இதில் வந்து இது பன்னெண்டு சென்டிமீட்டர், இது வந்து அஞ்சு சென்டிமீட்டர், இது வந்து பதிமூன்று சென்டிமீட்டர். உண்மையான ஒரு கேள்வியாக என்னண்டா பிள்ளைகள், ஒரு செங்கோண முக்கோணம் இவ்வளவு நாளும் பார்த்துருக்கோம். அடுத்த முக்கோணத்தில் செங்கோண முக்கோணமாக இருந்தால் செம்பக்க செங்கோணத்துக்கு எதிராக இருக்கிற பக்கம், அதாவது செம்பக்கம் தான் பெரிய பக்கமாக இருக்கும். செம்பக்கத்தின் வர்க்கம் ஏனைய இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்கும். இதுவரை காலம் நாங்கள் பார்த்தது. ஆனால் இந்த படத்தை பார்த்தா ஏதோ சீதான் செங்கோணம் என்ற மாதிரியும் சிக்கு எதிராக இருக்கிற பக்கம் தான் செம்பக்கம் என்ற மாதிரியும் தோணுது. ஆனால் உண்மை அது இல்லை, பி தான் செங்கோணம். அது பிறகு வரப்போகுது. இப்போ இதில் நாங்கள் எது பெரிய பக்கமோ அவர் தான் செம்பக்கம். நீ எடுத்துக்கொள்ள வேண்டியது என்ன விளக்கம்? வாய்ப்பு பார்த்தல், ஏழவலுக்கு இருக்கிற வாய்ப்பு பார்த்தல் இடது பக்கம் வலது பக்கம் என்றெல்லாம் எடுத்து காட்டணும். அந்த கதை இல்லை. நாங்கள் இங்கே ஓலவலுக்கு இருக்கிற வாய்ப்பு பார்த்தல் நாங்கள் என்ன சொல்ல போறோம்டா, பதிமூன்று இந்த வர்க்கம் ஏனைய இரு பக்கங்கள் பன்னிரெண்டு இந்த வர்க்கத்தையும் அஞ்சு இந்த வர்க்கத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக வந்துடுச்சு அப்படி என்று சொன்னால் அது எங்களுக்கு பை பைதகரஸ் தேற்றத்தை திருப்தி ஆக்குது. ஆகவே இது ஒரு செங்கோண முக்கோணம். சமனா வரையில என்றா பைதகரஸ் தேற்றத்தை திருப்தி ஆக்கல, ஆகவே இது ஒரு செங்கோண முக்கோணம் இல்லை. கவனம் இதுல பெரிய பக்கம் இந்த பக்கம் இருக்கணும், அதுல தான் கவனம் இருக்கு. சில நீங்க இப்ப மாறி போட்டுட்டு பன்னெண்டு இந்த வர்க்கம் பதிமூணு இந்த வர்க்கத்தையும் அஞ்சு இந்த வர்க்கத்தையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்குமென்று போட்டால் அது பிழைக்கும், அது கட்டாயம் பிழைக்கும். அப்போ கவனமா இருக்கணும். இதை கூட்டினா நூற்றி அறுபத்தொன்பது என்று வரும், இதை கூட்டினா நூற்றி பெருக்கினா நூற்றி நாற்பத்தி நாலு ரெண்டு வரும், இது இருபத்தஞ்சு. அங்காலையும் நூற்றி அறுபத்தொன்பது தான், இங்காலையும் நூற்றி அறுபத்தொன்பது தான். ஆகவே பைதகரஸ் தேற்றத்தை திருப்தி செய்கின்றது. ஆகவே இம்முக்கோணி செங்கோண முக்கோணம் ஆகும். முக்கோணி செங்கோண முக்கோணம் ஆகும். இது கிட்டத்தட்ட ஒரு கேத்திர கணித பகுதி இதுக்குள்ள வந்து ஜாயிண்ட் ஆகிட்டு, பைதகரஸ் தேற்றம் அப்படின்றது கேத்திர கணித பகுதி தான். நம்ம அச்சரத்துக்குள்ள பயன்படுத்தினாலும் அது ஒரு கேத்திர கணித பகுதி தான். கேத்திர கணித பகுதி வந்து இதுக்குள்ள வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஒரு வித்தியாசமான கேள்வி, ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் சொல்லுவோம். ரைட். இப்போ நான் உங்களுக்கு கேட்க வர்றேன்டா, கட்டாயம் பைதகரஸ் தேற்றம் எழுதித்தான் பைதகரஸ் தேற்றத்தை திருப்தி ஆக்குதுன்னு சொல்லணும்னு இல்லை. நாங்கள் படிச்சிருக்கோம் சில பைதகரஸ் மும்மைகளில் இந்த இது அஞ்சு பன்னிரெண்டு பதிமூன்றுன்றது பைதகரஸ் மும்மைக்குள்ளே இருக்கு. அப்போ நேரடியாகவே நீ சொல்லலாம், இது பைதகரஸ் மும்மையில் அமைவதன் காரணத்தினால் முக்கோணி செங்கோண முக்கோணமாக அமைய வேண்டும். ஒவ்வொரு சமன்பாடை உருவாக்கினதுக்கும் ஒவ்வொரு சமன்பாடு ஒரு ஒவ்வொரு புள்ளி, ஒவ்வொரு சமன்பாடை உருவாக்கினதுக்கும் ஒவ்வொரு புள்ளி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொன்று பேரையும் தீர்க்கிறதுக்கு கூலி கழிக்கணுமோ கூட்டணுமோ, என்ன காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, அதே மாதிரி எம்மை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. அது நீ பிரதிகிட்டா ரெண்டாவது பிரதிகிட்டுக்கு மேலும் சில பேர் பிரதிகிடாமல் திரும்ப சமனாக்கி அது செய்கிறாக்களும் இருக்குது. விடைய கோவையாக, ஏனெண்டா கேட்டது எம் கம என்னின் பெருமானத்தை கேட்டது, கட்டாயம் விட சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக மொத்தத்தில் ஏழு புள்ளி ஒருங்கமை சமன்பாட்டுக்கு வரும். இங்கே பக்க நீளங்கள் இந்த நீளங்கள் எல்லாத்தையும் பெருமானமாக கண்டு அதுக்கு ஒரு புள்ளி விடுங்கோ. பைதகரஸ் தேற்றத்தில் திருப்தியாக்கும் என காட்டி அதிலிருந்து இந்த முடிவை சொல்றதுக்கு ஒரு புள்ளி கொடுத்து மொத்தமாக இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.